வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இந்த குண்டு மல்லி வந்து எப்போ ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த ஸ்டார்ட் ஆகணுன்னா நம்ம என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணணும். ஏன்னா இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம வந்து ஒரு பர்சன் கூட நம்ம வந்து தயங்கக்கூடாது, அதாவது நம்ம பின்வாங்கக்கூடாது. என்னென்ன முறை வந்து நம்ம பயன்படுத்தணும், என்னென்ன யுத்தி நம்ம வந்து இதில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். ஏன்னா இது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் சொல்ல போகிறேன். நான் என்ன பண்ணேங்கிறது சொல்ல போகிறேன். நான் அதாவது நான் உங்களுக்கு யாருக்குமே வந்து நான் இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்ல, நான் என் தோட்டத்தில் நான் இது பண்ணேன், எனக்கு இந்த ரிசல்ட் இருந்தது, என் செடி இந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். நாலேஜ் ஷேரிங் தான் இது, சரிங்களா? புதுசாக பார்க்குறீங்க நண்பர்கள் அனைவரும் வந்து நம்ம சேனலை கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி நம்ம உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம போடுறது அப்படிங்கிறது வந்து இது அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு உழைப்பு இருக்குங்க. இதுக்கான ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து குண்டுமல்லி பயிர் பண்ண போகும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு குழிக்கு எத்தனை செடி வைக்கணுங்கிறது சொல்லலை. எப்படி சொல்லுவாங்கன்னா, அவங்க சொல்கிறத வந்து பார்த்தா பண்ணணுமா பண்ண வேணாமா, வைக்கணுமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனை கொண்டு வந்து விட்டுறாங்க. இப்போ நான் வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குற நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும், நான் வந்து ஆட்டு எருவு கொண்டு வந்து நான் செடிகளை வச்சேன். நீங்கள் அந்த தோட்டம் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. உண்மையாக சொல்லப்போனால் நான் வந்து இந்த இடத்துல இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதே வந்து என்னோடய நெருங்கிய நண்பர்கள்கிட்ட நான் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணேன். நான் வந்து இது வரைக்கும் இயற்கை உரம் தான் பண்ணிகிட்ருந்தேன். நான் வந்து முதல் தடவை இதை பண்ண போகிறேன், உங்களுடைய அறிவுரை ஏதாவது இருக்கா? அதாவது ஒரு பத்து வருஷமாக வேலை பயிர் பண்ணுறவங்ககிட்ட அவங்க சொன்ன அந்த பதில் இருக்குது பாருங்கள், பண்ணலாமா வேணாமாங்கிற ஒரு நிலைக்கு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரி, ஓகே, அவங்களுடைய விஷன் வந்து அவங்க சொன்னாங்க. நம்ம வந்து எதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருப்போம். நம்ம விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கார்ப்பரேட் மாதிரி தான் நம்மளோட செய்கை எல்லாமே. அப்போ நான் என்ன பண்ணுவேன் எப்போவுமேன்னு பார்த்தீங்கன்னா, இதே சஜஷன் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், தயவு கூர்ந்து எடுத்துக்க விரும்புகிறவங்க எடுத்துக்கோங்க. ஒரு பயிரில் நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல ஒரு பத்து குழி செக் பண்ணுங்கள். அதாவது ஒரு குழிக்கு அஞ்சு செடி இருந்தால் பத்து குழி செக் பண்ணுங்கள். எந்த உரமாக இருந்தாலும் சரி, எது எதுவாக இருந்தாலும் சரி, நண்பர்களுக்கு நம்ம கூ கூறிய கூறுகின்ற ஒரு அறிவுரை என்னென்னா, ஒரு பத்து செடி வைங்க, அந்த செடிக்கும் வைக்காத செடிக்கும் டிஃப்ரெண்ட்டை நீங்களாக பாருங்கள். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து மேல் மேற்கொண்டு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா சில நேரங்கள் வந்து சில பயிருக்கு வந்து உகந்ததாக இருக்கும், உகந்ததாக இருக்காது. அதை வந்து நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணி பார்க்கணும். டிஃபெண்டோட தான் அதை நம்ம வந்து செய் இதை வந்து அணுகுமுறை கொண்டு வரணும். அப்போ நம்ம இந்த தோட்டம் வந்து ஜனவரி மாதம் இறுதி வாக்கில் ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட இந்த பனியெல்லாம் கொஞ்சம் குறையும். ப்ரொடக்ஷன் வந்து மல்லியோட சீசன் வந்து அப்போ ஸ்டார்ட் ஆகும். எதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் வந்து தாண்டின கடந்த செடிகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் டாப் ப்ரூனிங் பண்ணிக்கிங்க, டாப் கட்டிங் பண்ணிக்கிங்க. அழகாக அந்த பூ இந்த தோ இதில் தோட்டத்தில் நம்ம மேலே எப்படி அழகாக கட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி டாப் கட்டிங் மட்டும் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் டேஸு ப்ளீஸ் இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஒரு மூன்று இல்லது நான்கு நாட்கள் கழித்து தான் நீங்கள் வந்து அதுக்கு மேற்கொண்டு மேலே ஸ்ப்ரே பண்ணுறதாலும் சரி, அல்லது கீழே நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் அடி உரம் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, நான்கு நாட்கள் வந்து செடி கொஞ்சம் வதங்க வேண்டும் செடி கட் பண்ண இடத்துல. பிறகு என்ன பண்ணுங்கள், முதல்ல அடி உரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கிங்க. உங்கள் தோட்டத்தில் ரிசல்ட் வரலன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் any time you can call me, ask me anything else about is not your telling the fertilizer name, but இது is not suitable for our plants அப்படின்னு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். I will responsibility for that. ஏன்னா நம்ம இந்தளவுக்கு உறுதியாக நம்ம இந்தளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோன்னா அதுக்கு உண்டான ரிசல்ட் இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த உரங்கடை வச்சுருக்கிறவங்க ப்ளஸ் இந்த அரைகுறை விவசாயம் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா சும்மா வெறுமனே ஏதாவது வாயில் வந்ததெல்லாம் சொல்லிவிட்டு அதை நம்ம வாங்கி போட்டு நம்ம தோட்டத்தில் ஒரு ரிசல்ட்டும் இல்லை, பூவும் இல்லை, வரு வருமானமும் இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் விற்கிற விலைக்கு நம்ம பண்ணக்கூடிய செலவு வந்து பார்த்திங்கன்னா விண்ணத்தொடுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா தயவு கூர்ந்து கேளுங்க. ஆல் நைன்டீன்னு பொட்டாஷு ஃபேக்டாம்பாஸ் இருபது இருபது ஜீரோ பதிமூணு யானை மார்க்கு பிரதான உரம். இந்த மூணு உரமும் இந்த மூணு உரம் கூட யூரியா சேர்த்துக்குங்க, டிஏபி சேர்த்துக்குங்க. அளவு இதுதான். ஒரு குழிக்கு ஒரு வருஷம் தாண்டிய செடியாக இருந்தால் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு அஞ்சு கைப்பிடி போடுங்க. அஞ்சு கைப்பிடி தாராளமாக செடிக்கு அரை அடி தள்ளி அஞ்சு கைப்பிடி அளவுக்கு போடுங்க. ஒரு கைப்பிடி எழுபது கிராம் வரும், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் வரும். இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க கால் கிலோ போடுங்க. செடிக்கு பக்கத்தில் போட்டு அழகாக மண்ணை அணைச்சிருங்க. மேலே வந்து ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்ப்ரேக்கும் பூச்சி மருந்து ப்ளஸ் புழு தாக்குதல் ப்ளஸ் இலை இலை முடக்கு, வால் பேன், இலை பேன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொக்குப்புழு, இது எல்லாத்துக்கும் நம்ம சேனலில் வீடியோவில் நம்ம கடந்த இரண்டு மூன்று நாட்களாக கண்டினியூஸாக மருந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் ப்ளீஸ் நம்ம channel Nida farm India N I D A F A R M I N D I A இந்த சேனல் இந்த டைப் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்குது. நீங்கள் கண்டினியூஷன் பண்ணி பார்க்கலாம். புழு மருந்து பூச்சி மருந்து கூடவே நீங்கள் சேர்க்க வேண்டிய சில மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆல் நைன்டீன் இருபத்தஞ்சி கிராம் பத்து லிட்டருக்கு, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எம்என் மிக்சர் ஒரு இருபத்தஞ்சி கிராமு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜிப்ராலிக் போரானு பத்து லிட்டருக்கு பத்து கிராமு, ஜிப்ராலிக் பத்து லிட்டருக்கு பத்து கிராமு, எம்என் மிக்சரும் ஆல் நைன்டீனும் இருபத்தஞ்சி கிராம். இது நீங்கள் சேர்த்து புழுக்கு புழு பூச்சியோடு சேர்த்து நீங்கள் அதை அடிச்சுட்டு இந்த அடி உரம் போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் ரிசல்ட்டு பாருங்கள். உங்கள் தோட்டம் உங்கள் கண்களாலே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக ஏற்பட்டு இருக்கும். உறுதியாக சொல்கிறேன் இந்த விஷயத்தை. என்ன பண்ணுறாங்க நிறைய பேர், நம்ம கேட்குற சமயத்துலலாம் காஸ்ட்லியான உரம் இருக்குது பாருங்கள், இதை ரெஃபர் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளார இருக்கிற இந்த கண்டென்ட் என்னவோ சாதாரண உரத்துலையும் இருக்குது. உதாரணத்துக்கு பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹை காஸ்ட்லியாக இருக்கிற என்பிக்லேயும் இருக்குது, என்பிகே ஆல் நைன்டின்லேயும் இருக்குது. அதே பாஸ்பரஸ் நீங்கள் வந்து ஃபேக்டாமஸ்லேயும் இருக்குது. ஆல் நைன்டின் நம்ம ஏன் உபயோகப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு எலிமெண்ட்ஸும் அதில் இருக்குது. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் மூணு எலிமெண்ட்ஸும் அதில் இருக்குது. அதனால் அதை பயன்படுத்த சொல்கிறோம். அடுத்ததாக நான் உங்களுக்கு நம்ம சேனல் நம்ம தொடர்ச்சியாக பார்க்குற நண்பர்களுக்கும் தெரியும், இது நம்ம வந்து கீரை சாகுபடி பண்ண போகிறோம்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். அது அன்ஃபார்ச்சுனேட் இந்த அதீத மழை காரணமாக அந்த கீரை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியலைங்க. மழை வெள்ளம் வந்து கீரையை மொத்தமாக வந்து டிஸ்ட்ராய் பண்ணியாச்சுங்க. அதனால் நம்ம வந்து கீரை வந்து நம்மளால் பண்ண முடியல. இப்போ தான் ஒரு ஒன் வீக்காக மழை இல்லாமல் இருக்குது. ஸோ கீரை தான் நம்ம அடுத்தது வந்து தொடர்ந்து ப பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கும்போது திடீர்னு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்தார் நான் இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வந்து இடம் இடத்துல வந்து நான் தக்காளி செடிகள் வந்து நான் வச்சுருந்தேன். ஒரு பத்து இருபது செடி கொண்ட நர்சரியிலேருந்து கொண்டு வந்து நட்டிருந்தேன். அதுக்கு நான் சாதாரண இடுபொருள், இயற்கை இடுபொருள் தான் போட்டேன். செடியோட வளர்ச்சி வந்து என் கண்ணால் நம்ப முடியலைங்க. ஏன்னா என் லைஃப்பில் ஆஃப்டர் லாங் டைம் என் ஸ்கூல் ஸ்கூலிங்க்கு அப்புறம் நான் வந்து தக்காளி செடியை வந்து நட்டது இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு செடி, முருங்கை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டட் இருந்தோம். முருங்கையில் நாங்கள் இது பண்ணியிருந்தோம். தக்காளி காய்கறியில் வந்து கொஞ்சம் பெருசாக ஈடுபாடு இல்லை, ஏன்னா விலை இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் அதிலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லை. இது நட்டதுக்கு அப்புறங்க வித்தின் ஃபார்ட்டி டேஸில் காய் வந்தாச்சு. தக்காளி காய் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு பேர் பெரிய ஒரு அதிர்ச்சி ப்ளஸ் ஒரு ஆனந்தம் கூட. ஒரு எந்த வித விதமான ஸ்ப்ரேயும் கிடையாது, லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு. சாதாரணமாக வந்து நம்ம வந்து எருவு தான் போட்டேன். போட்டு வாரத்தில் ஒரு முறை எருவு கொ எருவு போட்டு தண்ணி விடுவேன். எருவு போட்டு தண்ணி விட்டேன். ஒரு செடி வந்து கிட்டத்தட்ட நம்ம ஷோல்டர் அளவுக்கு வந்தாச்சு. இப்போ செடிங்கள்லாம் எல்லாத்துலேயும் தக்காளி காய்ச்சிருக்கு.
இதை பார்த்ததுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, இதை பற்றி ஒரு தொ ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்ணி நான் என்ன பண்ணேன், ஒரு இனிஷியலாக வந்து ஒரு ஐநூறு தக்காளி செடி கொண்டு போய் இன்றைக்கி போய் நட்டுட்டேன். இன்றைக்கி வந்து தேதி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி நட்டிருக்கேன். இன்றைக்கி போயிட்டு நட்ட செடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது காசு ஒரு கன்று வந்து ஒரு தக்காளி செ செடி வந்து ஐம்பது காசு கிடச்சிது எனக்கு. என்னோடய ஃபார்ம் இருக்கிற ஒரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டரில் நர்சரி இருக்குது இவங்களுது, ஸ்ரீ அன்னைன்னு சொல்லிட்டு. இவங்க வந்து நர்சரியில் வந்து எல்லா விதமான செடியும் வச்சுருக்காங்க. நான் ப்ரொமோட் பண்ணலைங்க, இவங்ககிட்ட நான் பார்த்தது நான் சொன்னேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க நர்சரியை. தக்காளி செடி இவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன். நான் நட்டிருக்கிற வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா சாரதி, அந்த வெரைட்டி நட்டிருக்கேன். இதில் வந்து நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணோம் அப்படின்னா, பராமரிப்பு பண்ணோம்னா ஒரு செடிக்கு வந்து எட்டு கிலோ காய்க்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக வந்து அஞ்சு கிலோ காய்க்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம லோ மெயின்டெனன்ஸ் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆவரேஜாக ஒரு அஞ்சு கிலோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்னோடய கணிப்பு பிரகாரம் ஐநூறு செடி நட்டிருக்கும்போது பத்து செடிக்கு வந்து நமக்கு வந்து ஐம்பது கிலோ, நூறு செடிக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கிலோ வந்துடுதுங்க. அப்போது ஐநூறு செடிக்குன்னா ரெண்டரை டன்னு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ. அது நமக்கு பத்து ரூபா போனால் இருபத்தஞ்சாயிரம் கிடைக்கும், இருபது ரூபா போனால் ஐம்பதாயிரம் கிடைக்கும். நம்ம நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா நாற்பது ரூபா போச்சுன்னா ஒரு லட்சம் கிடைக்குங்க. Everything for everything for luck only, இல்லைங்களா? இது கிராப்போட டூரேஷன் டைம். இது வந்து காய்ப்பு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டேஸ் இல்லை எயிட்டி ஃபைவ் டேஸில் நம்ம அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆகும். அதாவது நாற்பதாவது நாள் இல்லை நாற்பத்தி அஞ்சாவது நாளில் நமக்கு வந்து பூ பூத்து சின்ன சின்ன பிஞ்சு வரும். அதிலிருந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் மெச்சூர்ட் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு தொடர் ஹார்வெஸ்டிங் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஏழு டு எட்டு மாதம் நமக்கு இது வந்து இந்த கிராப் வந்து நம்ம கேரி பண்ணலாம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பராமரிப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான். ஏன்னா நம்ம பண்ணுற பராமரிப்பு வந்து ரொம்ப ஹையாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அறுவடை வந்துடும். இந்த சமயத்தில் நம்ம தக்காளியோட விலை எவ்வளோ போகுதுன்னு பொறுத்து தான் இது. இது வந்து ஒரு சாம்பிள் மெத்தடில் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம். ஐநூறு செடி நட்டு நம்ம வளர்த்து பார்ப்போம். அதில் நமக்கு வந்து சாதாரண இடுபொருள் தான் போட போகிறேன், இயற்கை உரம் தான் போட போகிறேன். அப்பப்போ கொஞ்சம் ஃபெர்டிலைசர் கொஞ்சம் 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 போடலான்ட்டு ஒரு ஐடியா இருக்கேன். பட் ஆனால் போட மாட்டேன். ஏன்னா இது வந்து நம்ம உற்பத்தி பண்ணுற பொருள் உணவுப் பொருள்ன்றதுனால முழுக்க முழுக்க வந்து நான் வந்து இயற்கையை மட்டும் பண்ணணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கேன் இந்த விஷயத்தில். முதல்ல நம்ம வந்து பரிச்சாத்தம் அப்படிங்கிற முறையில் தான் நான் பண்ண போகிறது. இதை இதை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு பார்க்குறேன். நல்லா இருக்குது, பிக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா, இது நல்லா இருக்குன்னா நான் வந்து ஒரு ஒரு ஏக்கர் அளவில் நம்ம டெவலப் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா தக்காளி செடிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லாட்ரி மாதிரி தான். நல்லா நமக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா பிக்கப் ஆச்சுன்னா நல்ல ரேட்டு கிடச்சிருங்க. அதுதான் நமக்கு ஒரு இது. நான் வந்து இந்த விஷயத்தை இவ்வளோ நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மல்லி இருக்குது. மல்லி வந்து இப்போ ஜு ஃபெப்ரவரி ஆரம்பித்து நவம்பர் வரைக்கும், அதாவது ஜூன் எண்டு வரைக்கும் ஹை பீக் இருக்கும். February, March, April, May, June அஞ்சு மாதம் the best season, மல்லிகை உண்டான சீசன். ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்கும், முந்நூறுரூபா இரநூறுபா இருக்கும் கிலோ. ஜூலைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரேட்டு நல்லாயிருக்கும், நானூறு முந்நூறு நானூறு முந்நூறு இப்படி தான் போகும். July, August, September, October, November அடுத்து ஒரு அஞ்சு மாதம். நவம்பர் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேன்டாஸ்டிக் ஃபினாமினல் ரேட்டாக இருக்கும். ஜூ நவம்பர் மாதம்லாம் இந்த லாஸ்ட் நவம்பரில் எனக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடச்சிது ஒரு கிலோவுக்கு. டிசம்பர் மாதம்லாம் கண்டினியூஷனாக பார்த்தீங்கன்னா thousand five hundred rupees per K G. அப்போல்லாம் ஒரு அஞ்சு கிலோ பூ நம்ம கொண்டு இந்த முறை எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா, இந்த சீசனில் போன சீசன் இளஞ்செடியாக இருந்தது நிறையா செடிகள், அதனால் பெருசாக என்னால் பண்ண முடியல. இந்த வருஷம் வந்து அதீத வெள்ளம் அதீத மழை வந்து நம்ம தோட்டத்தை வந்து தோசை பண்ணிட்டு போயிடுச்சுங்க. செடியெல்லாம் நல்லா பூத்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ நாலு கிலோ அப்படி ஸ்டார்ட் ஆகி நான் எக்ஸ்பெக்ட் பண்ண எப்படியும் ஒரு ஒரு நாளைக்கு இருபது முப்பது கிலோ போகும் அப்படின்னு நினச்சேன் இந்த அன் சீசனில் நவம்பர் டிசம்பரில். அந்த நேரம் பார்த்து வந்தது பாருங்கள் மழை, தொடர் மழை ஒரு ஏழு நாள். மொத்த பூவும் கொட்டி போச்சு, மொத்த அரும்பும் கொட்டி போச்சுங்க. செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய செடியெல்லாம் அப்படியே சாஞ்சு போச்சு ஒரு பக்கமாக. அதை காற்று வந்து ரொம்ப மனசெல்லாம் ரொம்ப சங்கடமாயிடுச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம என்றைக்குமே வந்து நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம் விவசாயத்தில், ஜெயிச்சு தான் காட்டணும். அதனால் இப்போ செடியெல்லாம் பாருங்கள், மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தாச்சு. என்னோடய அறுவடை வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. பட் பெரிய லெவலில் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, ஏன்னா சீசன் இல்லை. இன்னும் டூ வீக்ஸ் போனால் நல்லா சீசன் நமக்கு நிச்சயமாக வந்துடும். அந்த சீசனில் நம்ம வந்து எக்ஸலண்ட்டாக நம்ம வந்து பண்ணிடலாம். விவசாயத்தை வந்து மேன்மேலும் நம்ம வேறு ஒரு லெவலில் நம்ம விவசாயத்தை கொண்டு போயிடலாம். அதில் வந்து எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். மல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சென்சிட்டிவ் கிராப்பு, அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா புழு தாக்கத்தில் இருக்குது. அந்த இலை பார்த்திங்கன்னா சில இலைலாம் ஓட்டை போட்டிருக்கோம் பாருங்கள், புழு தாக்கத்தில் இருக்குது. அப்போ அந்த மருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். டாடா கம்பெனியில் வர சாப் பவுட்ரு ஒரு ஒரு டேங்க்கு பத்து லிட்டர் டேங்க் வந்து ஒரு இருபது எம்எல் இருபது கிராம் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் கூட எடுக்கலாம். மோனோக்ரோட்டோபாஸு இது வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல் எடுத்துக்க போகிறேன். தைமாத்தசிம் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிராம். இது மூணு எடுத்துக்கிட்டு கூடவே வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்பிகே ஆல் நைன்டீன் இருபத்தஞ்சி கிராம் பத்து லிட்டருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஜிங்க் சல்ஃபேட்டு அது வந்து ஒரு பத்து பத்து கிராமு. அப்புறம் பொட்டாசியம் ஹியூமிட்டேட் அது ஒரு பத்து கிராமு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இந்த உரமெல்லாம் நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே தான் பண்ண போகிறேன். இதெல்லாம் புழு தாக்குதல் ப்ளஸ் பூச்சி தாக்குதல் ப்ளஸ் செடிங்களுக்கு வந்து வளர்ச்சி ஊக்கி அதிக பிரான்ச்சஸ் வர்றதுக்கு, பூ வந்து பார்த்திங்கன்னா பூஸ்ட் பண்ணி வெளில கொண்டு வர்றதுக்கு இதெல்லாம் நமக்கு பயன்படுத்தும் பயன்படும் இந்த மாதிரி நம்ம ஃபெர்டிலைசர் நம்ம பண்ணும்போது. இப்போ நான் வந்து இயற்கை உரம் நான் அடியில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நான் மீண்டும் கொஞ்சம் பொட்டாசும் ஃபேக்டாமாஸும் போட போகிறேன் நம்ம செடிகளுக்கு. அது வந்து உரம் வாங்கிட்டு வரதுக்கு நேரம் பத்தலைங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் ரொம்ப பிஸியாக இருக்குது. ஏன்னா இப்போ அந்த செடியை நம்ம சரி பண்ணோம், அங்கே வந்து தென்னை மரத்து நடுறதுக்கு வந்து பழம் எடுத்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு த தக்காளி கன்று நடவு பண்ணோம். அதனால் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு ஒரு நாள் வந்து ரெஸ்ட்டு, நம்ம வேலை வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாமே ரெஸ்ட்டு. மீண்டும் வந்து வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஒரு இரநூத்தம்பது தென்னங்கன்று கொண்டு வந்து நட போகிறோம். நட்ட பிறகு பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக இதுக்கப்புறம் பூச்சி மருந்து அடிக்க போகிறோம். பூச்சி மருந்து அடித்து முடித்து உரம் போட போகிறோம். உரம் போட்டுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ப்ரொடக்ஷன் வந்து பீக்கில் ஸ்டார்ட் ஆகும் எண்ட் ஆஃப் ஜனவரியில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலை வேறு வேலை செய்கிறதுக்கு நேரம் இருக்காது, பூ பறிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்கும். அதனால் நம்ம அதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி வேலை கண்டினியூஸாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு வருமானம் வந்ததுன்னா தொடர்ந்து நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு ரெகுலராக வேலைக்கு வரா மாதிரி ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் நம்ம ஹையர் பண்ணி வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஹையர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பெரிய ஒரு மூணு ஏக்கர் நான் பண்ணுறேன்றதுனால நான் அந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறேன். சின்னதாக ஒரு முப்பது சென்ட் தோட்டம் இருக்குன்னா சூப்பருங்க, ரெண்டே ரெண்டு பேர் போதும். மொத்தமாக பராமரிப்பு அழகாக பண்ணிக்கலாம். ஏன்னா செலவும் நம்ம கம்மி, அவ்வளோ க அதிகமாக நம்ம வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்து நம்ம செடியை இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் கொண்டு வரலாம். முப்பது சென்ட்டு நினச்சி சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. ஒரு நாளைக்கு முப்பது கிலோ இருபது கிலோ பூ வரும். ரெண்டு வருஷம் செடி இருக்குன்னா அந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இருபது கிலோ பூ மேலே வரும், இருபது இருபத்தஞ்சி கிலோ வரும் ஒரு நாளைக்கு. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இந்த மாதிரி பூ வரும். அப்புறம் ப்ரொடக்ஷன் டவுன் ஆகும். மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். இந்த பத்து பதினஞ்சு நாளில் ஒரு இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோ முந்நூற்றம்பது கிலோ பூ வந்துடும் ஒரு மாதத்துக்கு. ஒரு முந்நூற்றம்பது கிலோ நானூறு கிலோ பூ வந்தால் கூட நமக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முந்நூறுரூபா ரேட்டு போனால் கூட நாங்கள் மூணு பன்னெண்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா. நம்ம ரெண்டு பேர் வீட்டு ஆளுங்களே இருந்தால் வச்சிங்களேன், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது சென்ட்டுக்கு என்ன தான் நீங்கள் வந்து தலைகீழாக நீங்கள் வந்து செலவு பார்த்தா கூட பூச்சி தாக்குதல் மருந்தும் சரி, அடி உரமும் சரி, அடி உரம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மூட்டை ஒரு மாதத்துக்கு போதும். ஒரு அண்ணா ஏழாயிரரூபா போதும். மேலே மருந்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டேங்க்கு, ஒரு டேங்க் ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா போதும். எல்லாம் செலவு பண்ணால் ஒரு பதினஞ்சாயிரம் போதும், இல்லை ஒரு இருபதாயிரம் போதும். ஆளுங்க இல்லாமல் இருந்து நீங்கள் எல்லாம் பறிச்சுக்கிட்டா சொல்கிறேன் நான். ஆனால் ஒரு ரெண்டு பேர் இருந்தால் பத்து கிலோ தான் பறிக்க முடியும். ஒரு ரெண்டு பேர் கன்ஃபார்மாக வேணும். ஏன்னா வந்து ஒரு ஆள் வந்து நாலு கிலோ பறிக்கிறது பெரிய விஷயம், முடியாது. அதனால் சொல்கிறேன். அப்போது எப்படி நீங்கள் பண்ணாலும் ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போனால் ஒரு இருபதாயிரம் செலவு வச்சுக்கிட்டால் கூட ஒரு லட்சம் அப்படிங்கிறது நமக்கு வந்து டேக் பை ஹோம் அப்படி இருக்கும். இன்றைக்கி எங்கே ஒரு லட்ச ரூபா நமக்குலாம் சம்பளம் கிடைக்குது சொல்லுங்கள் பார்ப்போம்? எங்கேயுமே கிடையாதுங்க. அதனால் விவசாயத்தில் வந்து நிச்சயமாக நமக்கு வந்து நிகர லாபம் இருக்குது, நல்ல லாபம் இருக்குது.
தொடர்ந்து நம்ம வந்து இதில் என்னென்னா கவனம் செலுத்தணும். தொடர்ந்து நம்ம வந்து இந்த விவசாயத்தில் நம்ம வந்து ரொம்ப க க கண்ணும் கருத்துமாக இருந்தால் தான் இதை நம்மளால் மேலே கொண்டு வர முடியும். இல்லைன்னா நம்ம வந்து இந்த இடத்துல புழு தாக்கல் வந்தால் அன்றைக்கி அந்த மாதம் லாஸ் ஆகிடும். பூச்சி தாக்கல் வருதா அந்த மாதம் லாஸ் ஆகிடும். செடி நம்மளால் பிரான்ச்சஸ் சரியாக கொண்டு வர முடியல, லாஸ் ஆகிடும். நம்ம பூ அறுவடை முடிஞ்ச உடனே மேலே வந்து சின்ன ஒரு கட்டிங் பண்ணிவிட்டு நாலு நாள் கழித்து உரம் போட்டுடணும். த அது தவறவே விடக்கூடாது. ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸுங்க, it's kindly request, நீங்கள் நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க.